கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கோட்டாறு வாகையாடி தெருவைச் சேர்ந்தவர் வடிவேல் முருகன். இவர் மிட்டாய் கடையில் பணிபுரிந்து வருகிறார். வடிவேல் முருகன் மகள் நந்தினி நாகர்கோவில் கோட்டார் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்ற மாணவி நந்தினி 465 மதிப்பெண் பெற்று தான் படிக்கும் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் நான் படித்த பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதலிடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 11ஆம் வகுப்பில் இலவசமாக படிக்க பள்ளி நிர்வாகம் சலுகை செய்துள்ளது. ஆதலால் நான் நன்றாக படித்தேன். நான் கணிதவியல் குரூப்பில் சேர்ந்து டாக்டர் ஆவதே தனது லட்சியம் என கூறினார். எனது தந்தை கஷ்டப்படுவதை பார்த்து வளர்ந்த நான் நன்றாக படிக்க வேண்டும் என நினைத்து படித்தேன். நான் இந்த அளவிற்கு மார்க் எடுக்க எனது பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மிகவும் உதவினார்கள். எனவே அவர்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன் என நந்தினி கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே குமரி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இப்போது நான் 10th test எழுதியிருக்கேன். நான் 495 மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். நான் கேஜிலேருந்து 10th standard வரைக்கும் இங்கே தான் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் 10th first mark எடுத்தவங்களுக்கு 11th 12th free தான். அதனால் நான் இங்கே 11th 12th ஃப்ரீயாக தான் படிக்க போகிறேன். நான் 11th maths biology group எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்பா வந்து ஸ்வீட் ஸ்டாலில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சுருக்காங்க. நானும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் 10th first mark எடுத்திருக்கேன். நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு என்னோடய டீச்சர்ஸோட சப்போர்ட்டும் என்னோடய பேரண்ட்ஸும் எனக்கு இதில் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் என் கூட 10th test எழுதி தேர்ச்சி பெற்ற எல்லா மாணவர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உன்னோட பேர் என்ன?
என்னோடய பேர் VS Nandini.